வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், நேற்றைய தினம் ஐபிஎல் தொடருடைய மிக முக்கியமான இரண்டு போட்டிகள் இடம்பெற்றன. குறிப்பாக பஞ்சாப் கிங்ஸ் அதே போன்று ஆர்சிபி அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. பழி தீர்த்திருக்கின்றார் விராட் கோலி, அது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. எப்படி இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டியோ அதே போன்று தரமான ஒரு சம்பவத்தை ரோஹித் சர்மா நீண்ட காலத்துக்கு பிறகு, கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டன் இணைப்பாட்டத்தின் மூலமாக பெறப்பட்டிருக்கின்றது அந்த வெற்றி. இது தொடர்பாகவும் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் ஐபிஎல் தொடரில் மிக முக்கியமான இரண்டு போட்டிகள் இடம்பெற்றன. முதலாவது போட்டி பஞ்சாப் கிங்ஸ் அதே போன்று ஆர்சிபி அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் நூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பஞ்சாப் கிங்ஸ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆர்யா இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினைந்து பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. சிம்ரன் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினேழு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. ஸ்ரேயஸ் ஐயர் மூன்று ஆறு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஜோஸ் இங்கிலீஷ் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினேழு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. சிங் ஆட்டமிழக்காமல் முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி மூன்று பந்துகளுக்கு ஒரே ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. ஜோன்சன் இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபது பந்துகளுக்கு மொத்தமாக பஞ்சாப் கிங்ஸ் அணியினர் நூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே ஆர்சிபி அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் புவனேஷ்குமார் நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து விக்கெட்டுகள் இல்லை. அதே போன்று யாஸ் தயால் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று குருணால் பாண்டியா நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். துடுப்படுத்தாடிய ஆர்சிபி அணியினர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மூன்று விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து பதினெட்டு தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியில் ஆர்சிபி அணி சார்பாக பில்செட் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று விராட் கோலி நிதானமாகவும் வேகமாகவும் துடுப்படுத்த ஆடியிருந்தார். எழுபத்தி மூன்று ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றிருந்தார். ஐம்பத்தி நான்கு பந்துகளுக்கு ஏழு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி முப்பத்தி ஐந்து தசம் இரண்டாக இருந்தது. படிதல் அறுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தி ஐந்து பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றிருந்தார். அதே போன்று ரஜித் படிதர் பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஜதீஷ் சர்மா ஆடுகளத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது பதினோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் எட்டு பந்துகளுக்கு. குறிப்பாக இறுதியிலே விராட் கோலியினுடைய மட்டையிலே பட்டுதான் அந்த போட்டியினை வெற்றி பெற்றிருந்தார்கள் ஆர்சிபி அணியினர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் மற்றைய போட்டியாக இடம்பெற்ற ஒரு போட்டி சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐ அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. Mumbai Indians Chennai Super Kings அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. குறிப்பாக ஐபிஎல் வரலாற்றை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி எட்டிலிருந்து இருபது இதுவரை காலமும் மும்பை இந்தியன்ஸ் அதே போன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கான ரசிகர்கள் பட்டாளம் கூடிய ஒரு அணிகளில் இரண்டு அணிகளும் மிக முக்கியமான ஒரு அணிகள். எப்படி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இடம்பெறுமோ அதே போலதான் இந்த போட்டியும் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இருக்கும். இரண்டு ரசிகர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு அட்டாக், மிகப்பெரிய ஒரு வாக்குவாதங்கள் சமூக வலைதளங்களூடாகவெல்லாம் இடம்பெறுவது வழமை. குறிப்பாக இந்த போட்டி மும்பையில இடம்பெற்ற போட்டி என்பதனால் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஹார்திக் பாண்டியா முதலில் களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடிய சிஎஸ்கே அணியினர் நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை சிஎஸ்கே அணியினுடைய ரசிகர்கள் மிகப்பெரும் ஒரு ஏமாற்றத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய முன்னாள் தலைவர், அதே போன்று தற்பொழுது மிக அதாவது ஃபோம் இழந்த நிலையில் இருந்த ரோஹித் சர்மா தற்பொழுது மிகப்பெரிய ஒரு ஃபோமில் இருந்து இறுதி வரைக்கும் ஆடுகளத்தில் இருந்து கொண்டு இந்த போட்டியினை வெற்றி வெற்றி வாக்கைக்கு அழைத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. ஸ்கோர் விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரசீத் பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபது பந்துகளுக்கு. அதே போல ரச்சின் ரவீந்திரா ஐந்து ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று அயாஸ், அதாவது நேற்றைய போட்டியிலே அறிமுகமாகிய அயாஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அறிமுகமாகிய பதினேழு வயதான அயாஸ் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினைந்து பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டங்களாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூறுக்கு மேலே வைத்திருந்தார். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா ஆட்டமிழக்காமல் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பத்தைந்து பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக ரவீந்திர ஜடேஜாவும் அதே போன்று சிவம் துபையும் தான் ஓரளவுக்கு துடுப்படுத்தாடி இந்த அளவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸை உயர்த்தி விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. எம் எஸ் தோனி நான்கு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். மொத்தமாக சிஎஸ்கே நூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தீபக் சாஹர் நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போன்று போல்ட் நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. பும்ரா நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் அணியினர் நூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். வெறுமனே ஒரு விக்கெட்டினை மாத்திரமே இழந்திருந்தார்கள். பதினைந்து தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே இந்த வெற்றி இலக்கினை ஈஸியாக வென்றுவிட்டார்கள். குறிப்பாக ரயான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் இருபத்தி நான்கு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். பத்தொன்பது பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் இரண்டு பேரும் மிகச்சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பியிருந்தார்கள். ரோஹித் சர்மா எழுபத்தி ஆறு ஓட்டங்கள், அதே போன்று சூரியகுமார் யாதவ் அறுபத்தெட்டு ஓட்டங்கள் என்பதாக நூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை ஒரு முதலாவது விக்கெட் இழப்பின் போது இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டார்கள் ரோஹித் சர்மாவும் அதே போன்று சூரியகுமார் யாதவும். ரோஹித் சர்மா எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி ஐந்து பதிலுக்கு நான்கு நான்கு ஓட்டம் ஆறு ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி அறுபத்தி எட்டு தசம் ஒன்பதாக இருந்தது. சூரியகுமார் யாதவ் அறுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். முப்பது பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம் ஐந்து ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி இருபத்தி ஆறு தசம் ஏழாக இருந்தது. இந்த போட்டியிலே எம்ஐ அணியினர் ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார்கள். குறிப்பாக அஹ், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கலீல் அகமது நான்கு இரண்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரவீந்திர ரவிச்சந்திர அஸ்வின் நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ரவீந்திர ஜடேஜா மூன்று ஓவர் பந்து வீசி இருபத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மத்தீச பத்திரன ஒன்று தசம் நான்கு பந்துகள் மாத்திரமே வீசியிருந்தார். முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று விட்டுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக மத்தீச பத்திரனுடைய பந்து வீச்சில் தான் அஹ், மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றியும் பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக இந்த பருவ காலத்தில் மத்தீச பத்திரனுடைய பந்து வீச்சு படுமோசமாக இருந்தது. காரணம் அவருடைய அந்த எக்ஸனை தற்பொழுது மாற்றி இருக்கின்றார். இதன் காரணமாக தான் தற்பொழுது அடி அவருடைய பந்துக்கு வேகமாக அடித்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் முறை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிரியர். வணக்கம் நேர்களே.